நீலகிரி மாவட்டம் குன்னூர் வெலிங்டன் பேரக்ஸ் சின்ன வண்டிச்சோலையில் உள்ள புனித அந்தோணியார் ஆலயத்தின் 121ஆவது ஆண்டு தேர் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் சின்ன வண்டிச்சோலையில் உள்ள புனித அந்தோணியார் ஆலயம் மிகவும் பழமை வாய்ந்த ஆலயம். இந்த ஆலயத்தின் திருவிழா வருடா வருடம் ஜூன் மாதம் இறுதியில் கோலாகலமாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு 121ஆவது ஆண்டு திருவிழா கொடியேற்றம் கடந்த மாதம் 27ஆம் தேதி துவங்கியது. ஒவ்வொரு நாளும் நவநாள் திருப்பலியுடன் சிறப்பு ஆராதனை மற்றும் திருப்பலி நடைபெற்றது. இறுதி நிகழ்ச்சியாக தேர் திருவிழா ஆலய பங்கு தந்தை பிரான்சிஸ் மைக்கேல் திரவியம் தலைமையில் சிறப்பு திருப்பலியுடன் நடைபெற்றது. பின்பு நடைபெற்ற தேர் ஊர்வலத்தில் கிராம மக்கள் கலந்து கொண்டு நீண்ட வரிசையில் மெழுகுவர்த்தி ஏந்தி பிரார்த்தனையில் ஈடுபட்டு வந்தனர். தொடர்ந்து பஜனை சங்கத்தாரின் ஜெபம் மற்றும் புனிதர்களின் பக்தி பாடல்கள் ஆகியவை இடம்பெற்றன. இதனையொட்டி அன்னதானம் மற்றும் வானவேடிக்கை ஆகியவை நடைபெற்றது. ஆலயத்திலிருந்து துவங்கிய நவநாள் புனிதரின் சொரூபம் அலங்கார தேர் பவனி ஊர்வலம் ராணுவ மருத்துவமனை வரை சென்று மீண்டும் ஆலயம் வந்து அடைந்தது. ஏற்பாடுகளை பங்கு தந்தை பிரான்சிஸ் மைக்கேல் திரவியம் தலைமையில் உதவி பங்கு தந்தையர்கள், புனித அந்தோணியார் பஜனை சங்கத்தினர், சின்ன வண்டிசோலை, மலையப்பன் கோட்டை ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
ஜாதி மத இன பேதம் கடந்து நிற்பவன் நீயே, நம்பிக்கை ஒன்றே வேதம் என வந்தோரை அரவணைத்தாயே. செவ்வாய்க்கிழமை உன்னாளாம், அன்று ஜெபிப்பவர்க்கே திருநாளாம். நவநாள் 9 வாரம் கடைபிடித்தால் நீங்குமே பாரம். உந்தன் புகழ் வானில் இன்று சிறகடிக்குது, பக்தர் நாவில் உந்தன் நாமம் தினம் ஒலிக்குது. அண்டி வந்து வேண்டுவோரை அரவணைக்குது, பாச அலையில் இதயமோ மூழ்கி மகிழுது. இருளை பழிக்கும் ஒளியே அலகை மிதி.